Golden hours. காலையில எழுந்ததும் அடுத்த வர ஒரு மணி நேரம் கோல்டன் ஹார்ஸ்னு சொல்லுவாங்க. கோல்டன் ஹார்ஸ நம்ம சிறப்பா பயன்படுத்தினா அந்த நாளே சிறப்பா இருக்கும். அந்த பொன்னான நேரத்துல நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு இந்த வீடியோல பார்க்கலாம். காலையில எட்டு விஷயத்த நம்ம பண்ணுனா அந்த நாளே வேற லெவல்ல இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம இதை செய்யும் போது அந்த நாள் மட்டும் இல்ல, நம்ம லைஃபே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாறிடும். நம்ம காலை பொழுதுல என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பாக்கறதுக்கு முன்னால என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பார்க்கலாம். இந்த கோல்டன் ஹார்ஸ்ல எழுந்திருச்சவங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்ம சூப்பர் ஸ்டார் கூட காலையில அஞ்சு மணிக்கே எழுந்திருச்சுக்குவாரு. First, stay away from smart phone. இன்னைக்கு நூத்துல தொண்ணூறு பேரு காலையில எழுந்து போனை தான் பாக்குறாங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்திருக்கா, இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல எவ்வளவு லைக் வந்திருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சு யூடியூப் வீடியோ, எஃபி போஸ்ட், அது இதுன்னு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருப்போம். இப்படி ஏதாவது ஒரு டிவைஸ நம்ம காலையில எழுந்த உடனே பார்க்கவே கூடாது. ஏன்னா காலையில எழுந்ததும் நம்ம மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த டைம்ல நம்ம தேவையில்லாத ஷார்ட்ஸ், எஃபி போஸ்ட்னு நம்ம மூளைக்குள்ள திணிக்க கூடாது. இதனால நம்ம மொத்த நாளுமே பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. நம்ம எழுந்திருச்சதும் forty five to fifty minutes எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் டிவைஸும் யூஸ் பண்ணவே கூடாது. இன்னும் சில பேர் அலாரம் மொபைல தான் வைப்பாங்க. அப்படி யூஸ் பண்ணாம அலாரம் கிளாக் வாங்கி யூஸ் பண்ணுங்க. Second, drink water. நிறைய பேர் காலையில எழுந்ததும் தண்ணி குடிக்கிறதே இல்ல. காலையில எழுந்து பிரஷ் பண்ணிட்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தண்ணி குடிங்க. அப்படி பண்றதுனால உடல் ஆரோக்கியமா இருக்கும், மூளையும் புத்துணர்வா இருக்கும். அது எப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம உடல்ல இரண்டாவது மூளை குடல் தான். தண்ணி குடிக்கிறனால நம்ம குடல் சுத்தமாகும். நம்ம குடல் ஆக்டிவா இருந்துச்சுன்னா நம்ம மூளையும் சிறப்பா இயங்கும். நம்ம குடலுக்கும் மூளைக்கும் ரகசிய தொடர்பு இருக்குது. அதுக்கு தான் டாக்டர்ஸ் எல்லாம் காலையில எழுந்திருச்ச உடனே அரை லிட்டர் தண்ணியாச்சும் குடிக்க சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம காலையில எழுந்திருச்சு தண்ணி குடிக்கும் போது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இனிமே காலையில எழுந்திருச்சதும் பிரஷ் பண்ணிட்டு டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னால அரை லிட்டர் தண்ணி குடிச்சு பாருங்க. அது மிகப்பெரிய ஆரோக்கியத்தையும் புத்துணர்வையும் கொடுக்கும். Third, work out. ஒரு நாளைக்கு நம்ம ஆரோக்கியத்துக்காக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணியே ஆகணும். ஒரு சிலர் ஜிம்ல போய் ரெண்டு மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஆனா இப்ப இருக்க பிஸி ஷெட்யூல்ல நம்ம அப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவராவது சைக்கிளிங், ரன்னிங், ஸ்கிப்பிங், அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் வாக்கிங் ஆச்சும் பண்ணணும். ஒரு நாளைக்கு நம்ம ஆரோக்கியத்துக்காக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட செலவு பண்ண முடியாதா? நம்ம ஆரோக்கியமான உடலுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா ஃபியூச்சர்ல மெடிசன் ஹாஸ்பிட்டல்னு நம்ம அலைய வேண்டியது இருக்கலாம். ஹெவி ஒர்க் அவுட் இல்லைனாலும் உங்களால முடிஞ்ச ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஆனா நம்ம உடம்புல வேர்வை வெளியில வர அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி பண்றதுனால உடல் ஆரோக்கியமா இருக்கும். Fourth, clean something. வீட்ல இருக்க ஏதாவது ஒரு அழுக்கான இடத்த சுத்தம் பண்ணுங்க. நீங்க ஆபீஸ் கொண்டு போற bag, cupboard, dining table, car இல்லைன்னா பைக் ஏதாச்சும் ஒன்ன காலையில எழுந்ததும் சுத்தம் பண்ணுங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ற ஷூவை பாலிஷ் போட்டு எவ்வளவு நாள் ஆச்சுன்னு சொல்லுங்க. வீட்டு வாஷ்ரூம் இல்லைன்னா வாஷ் பேசன் கிளீன் பண்ணுங்க. இந்த மாதிரி சுத்தம் பண்றதுனால உங்க மூளைக்கு ஒரு விதமான புத்துணர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பண்றதுனால உங்க வீடும் கிளீனா இருக்கும், உங்க மனசும் சுத்தமா இருக்கும். Fifth, take shower before you eat. நிறைய பேர் காலையில குளிக்கிறதே இல்லைங்க. நான்லாம் காலையில சாப்பிட்டு முடிச்சுதான் குளிப்பேன். நான் காலையில பதினோரு மணிக்கு மேலதான் குளிப்பேன், மதியானம் தான் குளிப்பேன், சாயந்தரம் தான் குளிப்பேன் அப்படின்னு குளிக்கிறத தள்ளி போட்டுட்டே இருக்காங்க. நம்ம உடல்ல பல நோய்கள் வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் நம்ம காலையில குளிக்காம இருக்கிறது தான். முடிஞ்ச வரைக்கும் காலையில ஏழு மணிக்குள்ளேயே நீங்க குளிச்சு முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நம்மளோட உடல்ல அழுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு மட்டுமே நம்ம குளிக்கிறது இல்லைங்க. குளித்தல் அப்படின்னா குளிர்வித்தல்னு பேரு. நம்ம உடலை குளிர்விக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் பாத்திங். அதனால நீங்க காலையில குளிக்கும் போது உங்க உடல் சூடு தணிய ஆரம்பிக்கும், உங்க மூளை சூடு தணிய ஆரம்பிக்கும், சிறந்த எண்ணங்கள் உதயமாகும். காலையில குளிக்கிறதுனால பல விதமான நன்மைகள் இருக்குங்க. அதுவும் ஏழு மணிக்குள்ள குளிச்சிட்டீங்க அப்படின்னா நிறைய நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இதுவும் ஒரு ரொட்டீன் ஹேபிட்டா வச்சுக்கோங்க. Sixth, read something. ஒரு இருபது நிமிஷமாவது ஏதாவது ஒன்று படிக்க நேரம் ஒதுக்குங்க. அதுக்காக நான் காலையில நியூஸ் பேப்பர் படிப்பேன் அப்படின்னு சொல்லாதீங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர், வார இதழ்கள், மாத இதழ்கள் இது எல்லாம் படிக்கிறதுக்கு காலையில நேரம் ஒதுக்காதீங்க. நீங்க காலையில ஒரு நல்ல புத்தகங்கள்ல இருந்து ஒரு மூணு பக்கமாச்சும் நீங்க படிச்சிருக்கணும். அது ஒரு கதை புத்தகமா இருக்கலாம், ஒரு நாவலா இருக்கலாம், இல்லைன்னா பணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு புத்தகம், இல்ல உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு புத்தகம், வரலாறு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு புத்தகம்னு ஏதாச்சும் ஒரு பிடிச்ச புத்தகத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அதுல இருந்து டெய்லியும் மூணு பக்கங்களாச்சும் நீங்க படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது படிக்கிறனால உங்களால எவ்வளவு நன்மைகள் அடைய முடியும். அது உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும்.
Seventh, plan the day. நீங்க நாள் ஃபுல்லா என்னென்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு கிளியரான டு do list உங்ககிட்ட இருக்கணும். ஒரு கிளியரான பிளான் உங்ககிட்ட இருக்கணும். அதுக்காக நான் காலையில ஒன்பது மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஆஃபீஸ்ல இருப்பேன், அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு வீட்டுக்கு வருவேன், அப்புறம் டிவி பார்ப்பேன், சாப்பிட்டு தூங்கிடுவேன்னு பொதுவா இருக்கக்கூடாது. எவ்ரி ஒன் ஹார் நம்ம என்ன யூஸ்ஃபுல்லா பண்ண போறோம், என்னென்ன புது விஷயங்களை கத்துக்க போறோம் அப்படின்னு கிளியரான பிளான் உங்ககிட்ட இருக்கணும். நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு பிளான் இருந்துச்சு அப்படின்னா அந்த நாளே ரொம்ப சிறப்பா அமையும். Eighth, meditation. வெற்றி தோல்வி எதுவா இருந்தாலும் அது ரொம்ப திறமையா கையால நம்ம பண்ண வேண்டியது மெடிடேஷன். உலகத்துல உள்ள பல பேரு மெடிடேஷன் பண்றது அவங்களோட தாரக மந்திரமா வச்சிருக்காங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போலதான் வாழ்க்கை. இந்த வாசகத்தை பல பேர் சொல்லி கேட்டிருப்போம். எண்ணங்களை வசியப்படுத்தவும் வசப்படுத்தவும் தான் நம்ம செய்ய வேண்டியது மெடிடேஷன். இந்த மெடிடேஷன் மூலமா நம்மளோட எண்ணங்களையும் கனவுகளையும் நிஜமாக்க முடியும்னு பல புத்தகங்கள் மற்றும் ஆய்வுகள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு டென் மினிட்ஸ் நம்ம மெடிடேஷன் பண்ணா கூட கவலைகள் வந்தா அதை கடந்து வர்றதுக்கான ஒரு தெளிவு கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. மெடிடேஷன் டெய்லியும் செய்யறனால சந்தோஷம், ஞாபகத்திறன், கத்துக்கிற தன்மை, ஃபோக்கஸ்னு இது எல்லாமே நமக்கு அதிகரிக்கப்படும். அவ்வளோதாங்க. இப்ப சொன்ன இந்த எட்டு விஷயங்களை தான் நீங்க காலையில ஏழு மணிக்குள்ள பண்ணி முடிச்சிருக்கணும். நான் சொன்ன இந்த எட்டு விஷயத்த அடுத்த ஒரு மூணு வாரத்துக்கு நீங்க ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா மூணே வாரத்துல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க உங்களுக்குள்ள உணர்வீங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.